ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னு மந்த பிரச்சோதயாத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று டிசம்பர் 20 புதன்கிழமை சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஜனவரி 17ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற்றது. ஆனால் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலேயே விழாக்கள் நடத்தப்படுகின்றன. அதன்படி இன்று 20ஆம் தேதி தான் சனி வக்ர நிவர்த்தி அடைந்து சனி பெயர்ச்சி விழா திருநள்ளாறில் உள்ள பிரசித்தி பெற்ற பிரணாம்பிகை சமேத தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் நடைபெற உள்ளது. அன்று மாலை 5:20 மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். அங்கு 6/3/2026 வரை வீற்றிருந்து பலன்களை வழங்குவார் என்றும் கும்ப சனி குடம் குடமாய் கொடுக்கும் என்ற பழமொழிக்கேற்ப நீதிமானும் நியாயவானுமான சனி பகவான் தனது ஆட்சி வீடான கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது நீதி நியாயம் கிடைக்கும்படியாக செய்வார். இந்த சனி பெயர்ச்சி மூலம் பலன் பெறும் ராசிகள் மற்றும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ராசிகள் ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஜோதிடர்கள் கருத்து. ஜோதிடத்தில் கிரக பெயர்ச்சிகள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக சனியின் நிலை மாற்றம் 12 ராசிகளையும் பாதிக்கிறது. சனி பகவான் கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை அளிப்பவர் என்றும் தீய செயல்களை செய்பவர்களை கடுமையாக தண்டிப்பதாகவும் நம்பப்படுகிறது. எனவே சனிதேவன் மீது அனைவருக்கும் ஒருவித பய உணர்வு உண்டு. ஏனெனில் சனிதேவரின் அதிருப்தி பொருளாதாரம், உடல், மன ரீதியான கஷ்டங்களை ஏற்படுத்திவிடும். அப்படி அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனியால் வாழ்க்கையில் எதிர்பாராத இடர்பாடுகள் ஏற்படாமல் இருக்க அனைவரும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் போகமார்த்த பூன்முலையாளையும் மனதில் நினைத்து ஓத வேண்டியது திருநள்ளாறு பச்சை பதிகம். நாம் இந்த தினத்தில் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் தல மகிமை அறிந்து இந்த பச்சை பதிகம் பாராயணம் செய்திடலாம். இதனால் பாதக பலன்களும் சாதகமாக மாறிடும். ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என சனி பகவானால் எத்தகைய பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் திருநள்ளாறு தலம் வந்து நள தீர்த்தத்தில் நீராடி எள் தீபம் ஏற்றி கருங்குவளை மலர் சாற்றி சனீஸ்வரனை வணங்கினால் பாதிப்புகள் குறையும். என்னால் போக முடியாதே, அதனால் என்ன, நாம் இந்த தினத்தில் இந்த தல மகிமை அறிவதே பாக்கியம். அத்துடன் நாம் அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று சனீஸ்வரருக்கு தீபமேற்றி வழிபட கெடு பலன்கள் குறையும். நவகிரகங்களில் சனி பகவானின் பார்வைக்கு பலரும் பயப்படுகின்றனர். நளமகாராஜாவின் கதையை படிப்பவர்களுக்கு சனி பகவானின் பாதிப்புகள் விலகும் என்பது நம்பிக்கை. நிடத நாட்டு மன்னன் நளன், அவனை விரும்பி மணம் செய்தாள் சேதி நாட்டு இளவரசி தமயந்தி. தமயந்தி மீது கோபம் கொண்ட தேவர்கள் நளன் மீதும் பொறாமை கொண்டனர். அதன் விளைவாக நளனுக்கு ஏழரை சனி பிடித்தது.
இதனால் எல்லா செல்வத்தையும் இழந்தான் நளன். நாடு இழந்து வனத்தில் தன்னுடன் வந்த தமயந்தியையும் பிரிந்து சேவகனாக சமையல் செய்பவனாக மாறினான் நளன். பல துன்பங்களை தாழாத இன்னல்களை தொடர்ந்து அனுபவித்தான். பின் ஏழரை சனி விடும் காலமும் வந்தது. ஈசன் அருளால் திருநள்ளாறு தலம் வந்து தர்பாரண்யேஸ்வரை வணங்கி சனீஸ்வரரையும் சரணடைந்தான். அதனால் சனி பகவானின் கருணையால் இழந்த தன் நாட்டையும் அளவற்ற செல்வங்களையும் பெற்றான். நளன் நீராடிய திருக்குளம் இன்றும் நள தீர்த்தம் என்றே அவனது பெயரால் அழைக்கப்படுகிறது. திருநள்ளாறு ஆலயம் தர்பை அடர்ந்து வளர்ந்திருந்த காரணத்தால் இந்த பகுதி தர்பாரண்யம்னு அழைக்கப்படுகிறது. இங்கு அமர்ந்திருக்கும் ஈசனின் திருப்பெயர் தர்பாரண்யேஸ்வரர். சுயம்புவாக தர்பை வனத்தில் தோன்றியதால் ஈசன் தர்பை தழும்புகளுடன் காட்சி தருகிறார். அம்பிகையின் திருப்பெயர் பிராணேஸ்வரி, பிராணாம்பிகை, போகமார்த்த பூன்முளையாள். தேவார மூவரான அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம் இது. நளமகாராஜனை சனி பகவானின் பிடிப்பிலிருந்து விடுவித்து மறுபடியும் வளமான வாழ்க்கைக்கு ஆற்றுப்படுத்திய தலம் இது என்பதால் நள்ளாறு என்று அழைக்கப்படுகிறது. தலவிருட்சம் தர்பையாக உள்ள இந்த திருக்கோவிலை சுற்றியுள்ள தீர்த்தங்கள் பல. அவை நள தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம், அன்ன தீர்த்தம், கங்கா தீர்த்தம், அஷ்டதிக் பாலகர்கள் தீர்த்தம் என பல தீர்த்தங்கள் இருந்தாலும் நள தீர்த்தத்தில் நீராடுவதையே பக்தர்கள் விரும்புகின்றனர். நள தீர்த்தத்தில் நீராடி ஆடை மாற்றிய பின்னர் குளக்கரையில் நள விநாயகருக்கு சிதறுக்காய் உடைக்க வேண்டும். அப்போது பரிகாரம் நல்ல முறையில் நிறைவேற பிரார்த்தனையும் செய்து கொள்ள வேண்டும். இங்கு ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பலர் என்ன செய்கிறார்கள் என்றால், பட்டீஸ்வரம் துர்க்கை என்றால் துர்க்கையை மட்டும் தரிசிப்பது, திருநாகேஸ்வரம் என்றால் ராகு அபிஷேகம் மட்டும் பார்ப்பது, ஆலங்குடி என்றால் குருவை மட்டும் தரிசிப்பது, இது போல அந்தந்த சிறப்பு தெய்வங்களை மட்டும் பார்ப்பது, தல இறைவனை தரிசிப்பதில்லை, நேரமில்லை போலும். இவ்வாறு செய்வதால் முழு பலனை தராது என்பது தெரிந்து கொள்வது அவசியம். கோவிலுக்கு சென்று மூலவர் தர்பாரண்யேஸ்வரர், அம்பாள் பிரணாம்பிகை தரிசிக்க வேண்டும். இத்தலம் தியாகராஜருக்குரிய சப்த விடங்க தலங்களில் ஒன்றாகும். இங்குள்ள தியாகராஜர் தியாக விடங்கர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஆடும் நடன் உன்மத்த நடனம். தியாக விடங்கர், மரகதலிங்கம் ஆகியவற்றை வணங்கிய பின் சனி பகவானை வணங்க வேண்டும். பிள்ளை பேறு பெற இத்திருத்தலத்திற்கு பக்தர்கள் வருகை தருகிறார்கள். இங்கு உள்ள மரகதலிங்கத்துக்கு பாலும் பழமும் நிவேதனம் செய்கிறார்கள். அந்த பிரசாதத்தை உண்டால் குழந்தை பேறு உண்டாகும் என்பது நம்பிக்கை. தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் அருளும் சனி பகவான் ஈசனின் கட்டளைப்படி இங்கு வந்து வணங்கும் பக்தர்களுக்கு நல்வாழ்வினை அளிக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறார். சனி பகவானால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து ஈசனை வணங்கினால் நல்ல பலன்களை பெறுவார்கள் என்பது நிச்சயம். எனவே எள் தீபம் ஏற்றி சனி பகவானை மனதார வேண்டினால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். சனீஸ்வரன் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பெயர்ச்சியின் போது அவரவர்கள் ஜாதகத்தின் தன்மைக்கு தக்கவாறு நன்மை தீமைகள் நடைபெறக்கூடும் என்பதால் இந்நாள் சனி பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டால் நன்மை உண்டாகும் என்பது நம்பிக்கை. இதனால் ஒவ்வொரு சனி பெயர்ச்சியின் போதும் லட்சக்கணக்கில் இங்கு நள தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானையும் தர்பாரண்யேஸ்வரியும் வழிபாடு செய்கின்றனர். மகாவிஷ்ணு, பிரம்மா, தேவேந்திரன், அஷ்டதிக் பாலகர்கள், அகஸ்தியர், புலஸ்தியர், அர்ஜுனன், நளன் முதலானோர் வழிபட்டு பேறு பெற்ற தலம் என்ற பெருமையுடையது இந்த திருநள்ளாறு திருத்தலம். இயலாதோறும் இந்த தினத்தில் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று சனீஸ்வரருக்கு தீபமேற்றி வணங்கி வர சனியால் வரும் தீமைகள் குறைந்திடும். இந்த தினத்தில் சனியால் ஏற்படும் பாதகங்களை சாதகமாக்கும் பச்சை பதிகம் பாராயணம் செய்திடலாம். அம்பாள் போகமார்த்த பூன்முளையாள் என்று பார்த்தோம். திருஞான சம்பந்தரின் இந்த தலத்திற்கான போகமார்த்த பூன்முளையாள் என்று தொடங்கும் பதிகம் பச்சை பதிகம் என்ற சிறப்புடையது. இந்த பச்சை பதிகத்தின் சிறப்புகளை அறிந்து கொள்ளலாம். சம்பந்தரை மதுரையில் சமணர்கள் வாதத்திற்கு அழைத்தனர். அனல்வாதம் மற்றும் புனல்வாதம் செய்வது என்று அதில் வெல்பவர் சமயமே உயர்ந்தது என்று மதுரை மன்னர் முன்னிலையில் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி சமணர்கள் தங்களது சமய கருத்துக்களை ஒரு ஏட்டில் எழுதி அதையில் இட்டனர். ஏடு தீயிலிருந்து சாம்பலாயிற்று. அதன் பின்னர் சம்பந்தர் முறை வந்தது. அவர் திருமுறை ஏட்டில் கயிறு சார்த்தி பார்த்தபோது இந்த திருநள்ளாறு தலத்திற்கான போகமார்த்த பூன்முளையாள் என்ற பதிகம் வந்தது. சம்பந்தர் அதை தீயிலிட்டார். ஏடு தீயில் கருகாமல் பச்சை ஏடாகவே இருந்தது. சமணர்கள் வாதத்தில் தோற்றனர். மதுரை மன்னனும் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறினான். இவ்வாறு பாண்டிய நாட்டில் சைவம் தழைக்க காரணமாக இருந்த பதிகம் பெற்ற பெருமையுடையது திருநள்ளாறு திருத்தலம். இந்த பதிகம் சனியால் ஏற்படும் துன்பத்தை, தாக்கத்தை, பிரச்சனைகளை தணிக்கக்கூடியது, போக்கக்கூடியது. 12 திருமுறைகளில் முதல் திருமுறையாக விளங்குவது இந்த திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம். நாம் இப்போ பாடலை பார்க்கலாம். திருநள்ளாறு பச்சை பதிகம்.
போகமார்த்த பூண்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கண் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நள்ளாறே. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையா பீடுடைய போர்விடையன் பெண்ணும் ஓர் பாலுடையன் ஏடுடைய மேல் உலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நள்ளாறே. ஆண்முறையால் ஆற்ற வெண்ணீறு ஆடி அணியிழை ஓர் பால்முறையால் வைத்த பாதம் பத்தர் பணிந்தேத்த மான்மறியும் வெண்மழுவும் சூலமும் பற்றிய கை நால்மறையான் நம்பெருமான் மேயது நள்ளாறே. புல்க வல்லவார் சடைமேல் பூம்புனல் பெய்தயலே மல்க வல்ல கொன்றை மாலை மதியோடு உடன் சூடி பல்க வல்ல தொண்டர்த்தம் பொற்பாத நிழல் சேர நல்க வல்ல நம்பெருமான் மேயது நள்ளாறே. ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேல் ஓராடு அரவம் சூடி நீறு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறை கொன்றை நாறு தாங்கும் நம்பெருமான் மேயது நள்ளாறே. திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம் இறைவன் என்றடியே இறைஞ்ச தங்கள் உச்சியால் வணங்கும் தன் அடியார்கட்கெல்லாம் நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நள்ளாறே. வெஞ்சுடர்த்தி அங்கை ஏந்தி விண்கொள் முழவதிர அஞ்சிடத்து ஓராடல் பாடல் பேணுவது அன்றியும் போய் செஞ்சடைக்கோ திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நள்ளாறே. சிட்டமார்ந்த மும்மதிலும் சிலைவரைத்தி அம்பினால் சுட்டு மாட்டி சுண்ண வெந்நீரு ஆடுவது அன்றியும் போய் பட்டமார்ந்த சென்னி மேல் ஓர் பாடல் மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நள்ளாறே. உண்ணலாகா நஞ்சு கண்டத்துண்டு உடனே ஒடுக்கி அண்ணலாகா அண்ணல் நீழலார் அழல் போல் உருவம் என்னலாகா உள்வினை என்று எழ்க வலித்து இருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நள்ளாறே. மாசு மெய்யர் மண்டை தேரர் குண்டர் குணமிலிகள் பேசும் பேச்சை மெய்யென்றெண்ணி அந்நெறி செல்லன்மின் மூசு வண்டார் கொன்றை முடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நள்ளாறே. தன் புனலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் நண்பு நல்லார் மல்கு காழி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நள்ளாறு ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நமஸ்காரம்.